முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, ஒரு உறவு உன்னை விட்டு விலக வேண்டும் என்று உன் துணையை வற்புறுத்தி கொண்டு இருக்கின்றது. ஆனால் வெறுத்தாலும் உன்னை விட்டு போக மாட்டேன் என்று கூறி விட்டார் தங்கமே. நான் ஒப்புக்கொள்கின்றேன், உன்னுடைய வாழ்க்கையில் தடைகள் கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் அத்தனை தடைகளையும் தாண்டி உன்னால் மீண்டு வந்து இன்று வரை போராட முடிந்தது நான் உனக்கு தந்த சக்தியால் தான் தங்கமே. வினையை நீ தீர்க்க துணையாக என்னோடு சக்தி இருந்து வந்து உள்ளது. அறிந்தோ அறியாமலேயோ செய்த பாவங்கள் அடுத்த தலைமுறைக்கு செல்லாமல் உன் மூலமாகவே வினையை தீர்க்க செய்து எத்தனை முறை நீ மனம் உடைந்து வலுவிழந்து போனாலும் அத்தனை முறை உன்னை மீட்டு நான் காப்பேன். நீ தைரியமாக இருந்தால் எல்லா பிரச்சனையும் உன்னை விட்டு விலகுவதை நீ காண்பாய். ஒரு உறவு உன்னை விட்டு விலக வேண்டும் என்று உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் உன் துணையை வற்புறுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனாலும் நீ அவரை வெறுத்தாலும் உன்னை விட்டு போக மாட்டேன் என்று அவர் கூறி விட்டார் தங்கமே. அந்த அளவிற்கு பாசத்தை உன்மேல் வைத்து இருக்கின்றார். நிச்சயம் என்னை நம்பி நீ எடுத்த முடிவில் சிக்கல்கள் வந்து உள்ளது என்று கூறுகின்றாய். நிச்சயம் அந்த சிக்கல்கள் உன்னுடைய துணையின் மூலம் நீ குறைவதை காண்பாய். ஒரு நல்ல காலம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது ஆரம்பமாகி நன்மையாக மாறுவதை காண்பாய். பிள்ளைகள் பற்றிய கவலை வேண்டாம், அவர்கள் மகிழ்ச்சியாகவே இருப்பார்கள். நீ செய்த தர்மத்தின் பலன் உனக்கு நன்மையை செய்யும். மற்றவர்கள் கேலிகளை கண்டு கவலை வேண்டாம் தங்கமே. உன் கவலைகளை மனதிற்குள் பூட்டி வைத்து யாருக்கும் காண்பிக்காமல் நீ வாழ்ந்து வருகின்றாய். அனைத்து கவலையும் தீர்த்து வைக்கவே உன்னுடைய துணை அனைவரிடமும் சண்டை போட்டுவிட்டு உன்னிடமே வருகின்றார். நிச்சயம் இனி உன்னுடைய வாழ்க்கையில் இலக்கு தெளிவாக உள்ளது. உன் பாதையும் முழுமையாக உள்ளது. இனி கவலைப்படாதே. ஆணும் பெண்ணும் இணைந்து இல்லத்தை முன்னேற்ற வேண்டும். சோம்பல் இன்றி கடமைகள் செய்தால் உன் வீட்டில் லட்சுமி கடாசம் உருவாகும். மகிழ்ச்சியாக இரு உன் துணையோடு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.